இளவரசனா வந்து நான் பார்த்துட்டு வந்தேங்க. அது வீடியோ எடுக்க முடியல. அப்படியே நான் டியூட்டிக்கு போயிட்டு வரும்போது பார்த்துட்டு வந்தேன். பட் கண்டிப்பாக ஒரு நாள் அண்ணா வீட்டுக்கு போய் வீடியோ எடுக்கலாங்க. வாங்க நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. மேடம் வந்து இன்றைக்கி மறுபடியும் தண்ணியில் விளையாண்டுருக்காங்க. லைட்டாக ஃபீவராக இருக்குது. மேடம்க்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்கங்க. ஏதோ வெஜிடபிள்ஸில் வந்து ஏதோ பண்ணணுங்களாம். அதனால இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து வாங்க போகிறோம். அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் நான் வரும்போது வந்து எங்கள் அண்ணா இளவரசனா வந்து நான் பார்த்துட்டு வந்தேங்க. அது வீடியோ எடுக்க முடியல. அப்படியே நான் டியூட்டிக்கு போயிட்டு வரும்போது பார்த்துட்டு வந்தேன். பட் கண்டிப்பாக ஒரு நாள் அண்ணா வீட்டுக்கு போய் வீடியோ எடுக்கலாங்க. வாங்க நம்ம காய்கறியெல்லாம் வாங்குறதெல்லாம் போய் பார்க்கலாம். என்ன பண்ணணும்னு தெரியலிங்க. யூடியூப்பை பார்த்து தான் பண்ணணும். Because எங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். வாங்க போகலாம்.
நிக்கிமா, மம்மி யாரையும் பார்த்துட்டு வந்தாங்க?
மாமா பார்த்துட்டு வந்தாங்க.
இல்லை மாமா,
இலா மாமா பார்த்துட்டு வந்தாங்களா? உன்கிட்ட சொன்னாங்களா?
ஆமா.
சரி சரி, நம்மளும் போய் பார்க்கலாம்.
உன்னையெல்லாம் கூப்பிட்டு போய் காட்ட முடியாது. உன்னையாவது கூப்பிட்டு போய் நான் காட்டணும். அது எங்க அண்ணா.
மாமா பிடிக்குங்க.
மாமா பிடிக்குமா? சரி, நான் இன்னைக்கு ஒன் டே மட்டும் உன்னை விட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போகலாம், சரியா? ஆ.
Bye friends.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ நம்ம தான் செய்யணும். இங்கே பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க. ஸோ நம்ம தாங்க செய்யணும். வாங்க செய்யறது எப்படின்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரயில் ரெடிங்க. பார்த்துக்கோங்க, இவர் தாங்க பண்ணிகிட்ருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ப்ராஜெக்ட் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுங்க. ட்ரெயினுங்க. பாப்பா பேர் எழுதியாச்சு. அவங்க ஸ்கூல் போட்டு எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டாச்சு. ட்ரெயின் ஃப்ளாகு இது சும்மாங்க. இதுக்கு இந்த இலை மட்டும் காலையில் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி வச்சுட்டா முடிஞ்சிச்சுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க, மணி பார்த்தீங்கன்னா பத்தாயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாத்துக்கும் குட் நைட். அதே மாதிரி எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்.